யூடியூபர் savukku shankar மீது நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடை விதித்து சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவும் இட்டுள்ளது. அதாவது தனக்கு எதிரான வழக்குகளை ரத்து செய்ய கோரி ரிட் மனு ஒன்றை யூடியூபர் savukku shankar supreme கோர்ட்டில் தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு எதிரான 16 வழக்குகளின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தற்பொழுது புதிதாக பதிவு செய்யப்பட்ட குண்டர் சட்ட வழக்கை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய சவுக்கு சங்கருக்கு அனுமதி அளித்தும் உத்தரவிட்டுள்ளது. சுப்ரீம் கோர்ட் பிணை வழங்கிய பிறகும் savukku shankar மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பிய தலைமை நீதிபதி மேலும் என்னென்ன வழக்குகள் போடப்பட்டுள்ள போன்ற விவரங்களையும் தாக்கல் செய்ய savukku shankar தரப்புக்கு ஆணையிட்டார். அது மட்டுமல்லாது தனக்கு எதிரான அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்ய கோரி savukku shankar தொடர்ந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு பதிலளிக்க ஆணையும் வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது போடப்பட்டுள்ள குண்டர் சட்டம் உள்ளிட்ட வழக்குகளுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யவும் சவுக்கு சங்கருக்கு அனுமதி அளித்து உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு சம்பவம் அப்படி அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.